இனத்தால் மொழியால் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசு உலகத்திலேயே இருக்கிறது என்றால் அதற்கு முதல் பரிசு இந்த ஒன்றிய அரசிற்கு தரலாம். வட இந்தியர்களை நாங்கள் சகோதரத்துவத்தோடு தான் நடத்துகின்றோம். மரியாதைக்குரிய பிரதமருடைய முயற்சி தமிழகத்தில் எடுபடாது. பாரதிய ஜனதாவை வலுவாக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்.
தீபாவளி நேரத்தில் அனைவரும் சமம் சொல்லி வட மாநிலத்துக்கு நீங்கள் நலத்திட்ட உதவிகளை பண்ணியிருந்தீங்க. மற்ற மாநிலத்தை காட்டி இங்கே தான் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் பேசுறீங்க. ஆனால் பிரதமர் மோடி திமுகவினர் அவர்கள் துன்பப்படுத்துறார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
பிரித்தாளுகின்ற தந்திரத்தை கையில் எடுத்து இனத்தால் மொழியால் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசு உலகத்திலேயே இருக்கிறது என்றால் அதற்கு முதல் பரிசு இந்த ஒன்றிய அரசிற்கு தரலாம். இது மண் திராவிட மண், எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தின்படியில் ஆட்சி செய்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆளுகின்ற மண்ணில் எடுபடாது. வட இந்தியர்களை நாங்கள் சகோதரத்துவத்தோடு தான் நடத்துகின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் 2016ஆம் ஆண்டு நமக்கு நாமே பயணத்தை மேற்கொண்ட போது கூட வட இந்தியர்களுக்கென்று தனியாக கோரிக்கைகள் அடங்கிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார் இதே சவுகார்பேட்டையில். ஆகவே வட இந்தியர்களை நாங்கள் வேற்று கண்ணோடு பார்க்கவில்லை. அவர்களும் மனிதர்கள், அவர்களும் எங்களை சார்ந்தவர்கள். எங்கள் ஊனோடும் உறவோடும் தினந்தோறும் வாழ்க்கை நடைமுறையோடும் அவர்கள் எங்களோடு ஒட்டி பிணைந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை பிளவுபடுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பான ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்ற பாரதிய ஜனதா மரியாதைக்குரிய பிரதமருடைய முயற்சி தமிழகத்தில் எடுபடாது.
இல்ல, அவங்க சொன்னது வந்து திமுகவை தான் சொன்னாங்க. ஆனா ஒட்டுமொத்த தமிழர்களை திசை
இப்போ நான் சொன்ன திமுக சார்பில் தான் அந்த பதிலை சொல்கிறேன்.
ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு எதிராக கொண்டு போயிட்டாங்க மடைமாற்றம்.
நான் சொல்கிற திமுக சார்பில் தான் என்னோடய பதிலை சொல்கிறேன். நான் திமுக சார்பில் தான் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட, திமுக சார்பில் தான் நான் அமைச்சராக இருக்கேன், திமுக சார்பில் தான் நான் மாவட்ட செயலராக இருக்கேன். அப்போ என்னோட கருத்து அந்த கட்சியை ஓட்டின கருத்து தானே.
அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்கிறார்.
அது எடப்பாடியை போய் கேளுங்க, செங்கோட்டையனை கேளுங்க. இன்றைக்கி செங்கோட்டையன் அதுக்கு உண்டான பதிலை சொல்கிறேன்னு இருக்கார்.
இப்ப கரூர் சம்பவத்துக்கு
எடப்பாடியினுடைய அதிதீவிரமான அற்புதமான ராஜதந்திரமான நடவடிக்கைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக கரையான் புற்றரிப்பது போல இன்றைக்கு அதிமுகவை அவரே அரித்து கொண்டு பாரதிய ஜனதாவை வலுவாக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அதை உண்மையான அதிமுகவின் அனைவரும் உணர்ந்திருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கரத்தை மேலும் பலம் பொருந்தி இந்த களத்தை மேலும் பல மடங்கு பலம் பொருத்துவதற்கு அனைவரும் வருவார்கள்.
கரூர் சம்பவத்துக்கு விஜய் மட்டும் இல்லை, அனைவருக்கும் அதில் பொறுப்பு இருக்குன்னு நடிகர் அஜித் பேசியிருக்கார்.
நான் பார்க்கல அந்த பேட்டியை.